வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கயிறு அப்படின்ற ஒரு புத்தகம் Vishnupuram Saravanan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க வந்து சிறுவர்களுக்கு தான். இப்போ சிறுவர்கள்ட்ட இருந்து சில விதைக்கப்படுற நஞ்சு தன்மையான விஷயங்களை வந்து இப்போவே நம்ம அழிச்சாதான் அவங்க வந்து இந்த சமூகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வளருவாங்க, அதையுமே வந்து அடுத்தவங்களுக்குமே சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்றத முதன்மையாக கொண்டு தான் அது அதுதான் வந்து நோக்கமே. அந்த நோக்கத்தை நோக்கி தான் வந்து இந்த புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. அதிலே வந்து இது வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப ஆறு ரூபா தான், ஒரு பதினஞ்சு பதினாறு பக்கம் தான். அப்புறம் இது ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்குலாம் வந்து book festival, Chennai book festival வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா வந்து பல்க் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு தரோம் அப்படின்னாங்க. முழுக்க முழுக்க வந்து மாணவர்கள்ட்ட போய் சேரணும், மாணவர்கள்ட்ட வந்து ஒற்றுமையை விதைக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு ரூபாய்க்குலாம் அந்த புத்தகத்தை விற்றாங்க. ஸோ நம்ம வந்து அந்த இறைவி த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு புக் ஆஃபரில் வந்து நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்து எட்டு புக்கு கொடுத்துட்ருந்தாங்க. அதுலேயுமே இந்த புக்கை வந்து வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. நான் சென்னை புக் ஃபெஸ்டிவல் போனப்போ இந்த புக்கு கிடைக்கல. நான் போய் கேட்டப்போ ஸ்டாக் வரதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும், நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுத்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட்டு இது இந்த இது இறைவி ஆஃபரில் வந்து நான் கொடுத்தோன்னே வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த புக் வந்து சேர்ந்துருக்கு. ஏன்னா அந்த ஆறு புக்கை வந்து அவங்களா டிசைட் பண்ணுவாங்களாம். ஸோ மொத்தமாக ஒரு எட்டு புக் அமைச்சிருந்தாங்க. அதுவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏதோ ஒன்று நம்ம எப்பயோ நினச்சது வந்து க நல்ல நல்லபடியாக வந்து சேர்ந்துருச்சு. இதை வச்சு பார்க்கும்போது தெரியுது, ஓ நமக்கு ஏதாச்சும் ஒன்று வந்து சேரணுன்றது அது கண்டிப்பாக நமக்கு சேர்ந்துரும், நம்ம ஒரு முயற்சி மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த புக்கு தான் வந்து நம்ம படித்தோம். ஸோ அதை பற்றி தான் வந்து சொல்லலான்னு ரொம்ப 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 சின்ன கதை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து செழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு போகிறான். அவங்க அம்மா அப்பா நல்லா படித்தவங்க, அவங்களுமே ஒரு நல்ல வந்து ஒர்க்கில் இருக்காங்க. ஸோ பட் இதில் வந்து ஒரு முன்னுரை ஒன்று இருக்குது, அதையுமே சொல்லிடுறேன். எதையும் சுதந்திரமாக எதையும் சுதந்திரமாக சுத்த அறிவு கொண்டு ஆராய்ச்சி செய்ய அனுமதி. எதையும் சுதந்திரமாக சுத்த அறிவு கொண்டு ஆராய்ச்சி செய்ய அனுமதி. அப்போதுதான் காலத்திற்கேற்ப அது முன்னேற்ற பாதையில் உன்னை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கயிறு கதை வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் நடக்கிறது தான். செழியன் அப்படின்ற ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், அவரேஜாக படிக்கிற பையன், அவன் வந்து ஒரு அப்பா அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கவங்க. அவன் திடீர்னு ஒரு நாள் வந்து வரான். வந்துட்டு கையில் வந்து ஒரு கயிறு கட்டிட்டு வரான். செழியன் வந்து அம்மாட்ட சொல்கிறான், அம்மா இந்த கயிறு கட்டினேன், மஞ்சள் கலர் கயிறு யார் கொடுத்தான்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அது அழகாக இருக்கும். கா இது திங்கக்கிழமை காலை, செவ்வாய்க்கிழமை ஈவினிங், புதன்கிழமை காலை. ஏன்னா காலையில் நடந்தால் அது வந்து இந்த கடைக்காரர்கிட்ட போய் கேட்குறது, சாயங்காலம்னா அம்மாட்ட பேசுறதுன்னு சொல்லிட்டு அழகாக வந்து பகுதி பகுதியாக சொல்லியிருப்பாங்க. ஸோ செழியன் வரான், அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அந்த பாருமா எங்கள் கயிறு கட்டி விட்ருக்காங்க, மஞ்சள் கலர் கயிறு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவங்க அம்மா நிதானமாக உட்கார வச்சு யாருப்பா இதை உனக்கு கட்டி விட்டானோன்னா கடைக்காரரை கட்டி விட்டாரு அப்படின்னு. எதுக்கு அவ கட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இவனுக்கு வந்து தெரில தெரிலமா என் நண்பர்களுக்கெல்லாம் கட்டி விட்டாரு, எனக்குமே அந்த கயிறை கட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி நாளைக்கு அந்த கடைக்காரர்கிட்ட போய் ஏன் கட்டி விட்டீங்கன்னு சொல்லி கேளு அப்படின்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவன் போயிடுறான். அடுத்த நாள் அந்த கடைக்காரர்கிட்ட போகிறான், கேட்குறான். அப்போ தான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நம்ம கட்டுற கயிறு தான், இதுக்கெல்லாம் வந்து காரணம்லாம் பெருசாக தேவையில்லை, நீ வந்து கட்டிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு கடைக்காரர். மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வந்து சொல்கிறான் அம்மாட்ட, நான் கடைக்காரர்கிட்ட கேட்டம்மா நீ சொன்னேன்னு சொல்லிட்டு. அவர் வந்து இதெல்லாம் நார்மலாக கட்டுறதா, நீ தாராளமாக கட்டிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இதுக்குன்னு தனியாக காரணம்லாம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னென்னா புதன்கிழமை என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா செவ்வாய்க்கிழமை அவன் சொன்னதை கேட்டுட்டு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே, எதுக்கு வந்து நம்ம மஞ்சள் கலர் கயிறு, நீல கலர் கூட நல்லா தானே இருக்கும், நீல கலர் கட்டலாமான்னு சொல்லி போய் ஒரு கடைக்காரர்கிட்ட கேட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் ஸ்கூலுக்கு போகிறான். கடைக்காரர்கிட்ட வந்து கேட்குறான், இந்த மஞ்சள் கலர் வந்து நல்லா தானே இருக்கும், ஏன் நீல கலர் வந்து கட்டலாம்ல, இந்த மஞ்சள் கலர் தான் நீங்கள் மஞ்சள் கலர் கட்டி விட்டீங்க, பட் ஆனால் நீல கலர் கூட என் கைக்கு நல்லா தான் இருக்கும்னு எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, அதனால எனக்கு நீல கலர் கயிறு ஒன்று கொடுங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நம்ம வந்து மஞ்சள் தான் கட்டணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து மஞ்சள் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்காரு, ஸ்டாப் பண்ணிட்டாரு கடைக்காரர். இவன் திருப்பி வீட்டுக்கு வந்திருக்கான். புதன்கிழமை ஆயிடுச்சு. அவங்க அம்மாட்ட வந்து இல்லைம்மா நம்மலாம் மஞ்சள் தான் கட்டணுமா, நீல கலர் வந்து கட்டவே கூடாதான், எல்லாம் நம்ம ஒரே ஆளுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ ஒன்று சொல்ல வந்தார். என்னால் வந்து அதுக்கப்புறம் நான் என்னன்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொல்லல அமுச்சு கொடுத்தாரு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, சரி ஓகே, அந்த கடைக்காரர் வந்து உனக்கு காசு கொடுத்தாரா இல்லை சும்மா கொடுத்தாரான்னு கேட்குறாங்க. சும்மா தாம்மா கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் சும்மா எதுவும் வாங்கியிருக்கியான்னா, இல்லைம்மா எனக்கு எதுவுமே அவர் சும்மா கொடுத்ததில்ல, அக்காவோட பேனா உடஞ்சதை கூட கொடுங்க, நான் நாளைக்கு பேனா ஒன்று கொடுங்க, நாளைக்கு காசு தரேன்னு சொன்னதுக்கு கொடுக்கவே இல்லை, அப்புறம் எங்கள் டீச்சர்கிட்ட வாங்கி தான் கொடுத்தேன். அப்போ உனக்கு இந்த பொருள் வந்து சும்மா மொத மொத கொடுத்துருக்காருன்னா அப்போ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். நீ என்ன பண்ணுற, நீல கலர் கல கயிறு வந்து உங்கள் நீல கலர் கயிறு வந்து உன் கையில் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல, சரி விடு, நாளைக்கு என்ன பண்ணுற, உன் ஃப்ரெண்டு இருக்கால, உன் ஃப்ரெண்டு பேர் என்னன்னு கேட்டிருப்பாரு. ஆக்சுவலாக இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரெண்டு பேர் என்னென்னா வந்து அம்பேத், மேபி நம்ம வந்து அது அம்பேத்கர்னு நினச்சிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அது ரொம்ப எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேவா? ஸோ அவன் ஃப்ரெண்டு பேர் என்ன, அம்பத். அவன் என்ன நல்லா படிப்பான், நல்லா படிப்பாமா, என்னோட அதிகம்லாம் மார்க்கு. சரி நாளைக்கு என்ன பண்ணுற, உன் ஃப்ரெண்டு அம்பேத்தை கூப்பிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவர்கிட்ட எனக்கு மஞ்சள் கயிறு கட்டினீங்கல்ல, காசு வாங்காமல் கட்டினீங்க, காரணம் கேட்டால் நம்மளாம் ஒரே ஆளுங்க, மஞ்சள் கயிறு கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, காசும் கேட்க மாட்டீங்க, காரணம் பெருசாக சொல்ல மாட்டீங்க, நீல கயிறு வந்து கட்டக்கூடாதுன்றீங்க. ஓகே, இவன் என் ஃப்ரெண்டு, இவன் என் ஃப்ரெண்டுக்கும் மஞ்சள் கயிறு கட்டுங்கணும்னு செம கோவமாயிட்டார் முதல் தடவை. அதெல்லாம் இல்லை, நம்ம தான் ஒரே ஆளுங்க, நம்ம தான் இந்த மஞ்சள் கயிறு கட்டணும், அவங்களாம் கட்டவே கூடாது, அவங்க அவங்களாம் வேறு அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டாருமா. அப்படி கோவப்பட்டிருக்காரு. திருப்பியும் வந்து அம்மாட்ட வந்திருக்கான். இதெல்லாம் ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் நடக்குது. நான் இப்போ மொத மொதல் அவர் கடைக்காரர் வந்து இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, அப்படி கோவப்படுறாரு. எதுக்கு அவன் அம்பேத், அவனுக்கெல்லாம் எதுக்கு நம்ம கட்டணும், அவனுக்கெல்லாம் கட்டக்கூடாது, நம்ம ஆளுங்க தான் இதை கட்டணும், அவனெல்லாம் இனிமேல் இங்கே கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் கேட்காத அப்படி இப்படின்னு சொல்லி நான் மஞ்சள் கயிறு அவனுக்கு ஒன்று கட்டுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு வந்து அவ்வளோ சண்டை போட்டார் அப்படின்னோடனே சரி ஓகே, அவன் நம்மளாம் வந்து பெரிய ஆளுங்க, அவன்லாம் நம்மளோட சின்ன ஆளுங்க, நம்ம தான் இந்த மஞ்சள் கயிறு கட்டணும் அப்படி இப்படின்னு நிறையா சொன்னாருமா. மொத மொதல் கோவப்பட்டு நான் பயந்துட்டு வந்துட்டேன்னொடனே செழியன் வந்து ரொம்ப நடுங்கிட்டு ஒரு காய்ச்சல் வர மாதிரி வந்து அம்மாட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கான். சரி ஓகே, உன்னைய பொறுத்தவரை ஐம்பத்தி ஆறு யார் அப்படின்னா வந்து அவன் என்னோட நல்லா மார்க் எடுக்கிறவன், என்னோட எப்போவுமே அதிகமாக எடுக்கிறவன், அவன் எப்போவுமே என்னோட மேலே தான் அவன் அப்படின்னு சொல்லி செழியன் சொல்லியிருக்கான். சரி அவன் உன்னோட அவன் மார்க் எடுத்து கீழே எடுத்தான் அவன் கீழேயா அப்படின்னு சொல்லி அம்மா கேட்டோன்னே, இல்லை அப்படிலாம் இல்லைம்மா, மேலே கீழேலாம் இல்லை, அவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, அவன் எப்போவுமே என் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். ஓகே இதுதான் கரெக்டு, அதனால் அவர் சொன்ன மாதிரி வந்து மஞ்சக்கயிறு நம்ம தான் கட்டணும், நீலக்கயிறு நம்ம கட்டக்கூடாது, நம்ம நம்ம தான் மேலே அவங்க தான் கீழே அப்படிலாம் எதுவுமே இல்லை, எப்படி அம்பேத் ஃப்ரெண்டோ எல்லாமே உனக்கு ஃப்ரெண்டு, இந்த கயிறுனால வந்து நமக்குள்ளே எந்த சண்டையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கயிறு அவுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கயிறு ஏன் கட்டினேன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை கேட்க ஆரம்பிச்சு லாஸ்ட்டில் வந்து அந்த ஒற்றுமையாக இருக்கணும், நமக்குள்ளே அந்த பிரிவினை இருக்கக்கூடாது, அந்த கயிறை மட்டும் வச்சு உங்கள் தனிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஏன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக கூட ஒரு ரெண்டு மூணு நியூஸ் பார்க்குறோம்.
சில சில அந்த சில மதத்தை நம்புகிறவங்க, சில ஜாதியை நம்புகிறவங்க வந்து க அந்த அந்த கலர் சட்டை போட்டுட்டு வர்றது, அந்த கலர் கயிறு கட்டிட்டு வர்றது, அந்த கலர் துண்டு போட்டுட்டு வர்றது, அந்த கலரு கொடியை எடுத்துக்கிட்டு வந்து காலேஜ் ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த டயத்தில் வந்து இந்த கதை வந்து இப்போ சென்னை புக் ஃபெஸ்டிவல் தான் வந்து இந்த புக்கை வந்து முத முத அறிமுகப்படுத்துகிறாங்க. மொதல் பெருசாக இருந்துச்சு, அதை ரொம்ப சிறுகலாக்கி இதை பண்ணாங்க. இந்த டயத்துக்கும் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு கூட இந்த புக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழகாக ஒரு சின்ன பையனை வச்சு ஒரு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. நீங்களுமே இதை வாங்கி படிங்க. கயிறு Vishnupuram Saravanan அவர்கள் வந்து எழுதியது. இது விலை வந்து ஆறு. சீர் வாசகர் வட்டம். இவங்க எல்லா புத்தகமுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கொடுப்பாங்க மக்களுக்காக. வாங்கி படிங்க. நன்றி.